நீட் தேர்விலிருந்து தமிழகத்திற்கு விலக்கு அளிக்கும் வகையில் சட்டப்பேரவையில் கொண்டுவரப்பட்டுள்ள சட்ட முன்வடிவை சட்ட வல்லுநர்களும் வரவேற்றுள்ளனர்.
கிராமப்புற மாணவர்களின் நலன் கருதி நீட் தேர்வில் இருந்து தமிழகத்திற்கு விலக்களிக்கும் வகையில் சட்டப்பேரவையில் சட்ட முன்வடிவு கொண்டுவரப்பட்டுள்ளது. அனைத்துக் கட்சி ஆதரவுடன் இந்த சட்ட முன்வடிவு கொண்டுவரப்பட்டிருப்பது மகிழ்ச்சி அளிப்பதாக ஓய்வு பெற்ற உயர்நீதிமன்ற நீதிபதி ஹரிபரந்தாமன் தெரிவித்துள்ளார்.
இப்போ அரசே வந்து கவர்னர் உரையில் குறிப்பிட்டு ஒரு சட்டம் இயற்றி, ஜல்லிக்கட்டு மாதிரி சட்டம் இயற்றி மத்திய அரசினுடைய ஒப்புதல் வாங்குவதாக சொல்வது ஒரு மிகுந்த மகிழ்ச்சி அளிக்கிறது. அதாவது ஆளுங்கட்சியும் எதிர்க்கட்சியும் இருவருமே இதில் ஒன்றாக இணைந்து செய்வது வந்து தமிழக மக்களுக்கு மிகப்பெரிய வெற்றி என்று நான் கருதுகிறேன்.
சிபிஎஸ்இ பாடத்திட்டத்தின் கீழ் நீட் தேர்வு உருவாக்கப்பட்டதாக கூறியுள்ள ஹரிபரந்தாமன், தமிழகத்தில் இரண்டு விழுக்காட்டினர் மட்டுமே சிபிஎஸ்இ பாடத்திட்டத்தில் பயின்று வருவதாகவும் இதனால் இந்த சட்ட முன்வடிவு வரவேற்கத்தக்கது என்றும் கூறினார்.
நீட்டை கண்டு இருந்தேன்னா தொண்ணூற்றி எட்டு சதவீத மாணவர்களுக்கு அது கேடாக முடியும். தமிழ்நாட்டில் சிபிஎஸ்சி சிலபஸ் படிக்கிறவங்களுக்கு தான் நீட் தேர்வு எதிர்கொள்ள முடியும். நீட் தேர்வு சிபிஎஸ்சி சிலபஸின் அடிப்படையில் அமைஞ்சது. ரெண்டு சதவீத மாணவர்கள் தான் நம்ம தமிழ்நாட்டில் சிபிஎஸ்சி படிக்கிறாங்க.
தமிழக அரசு கொண்டு வந்துள்ள இந்த சட்ட முன்வடிவு முழுமை பெற்றுள்ளதால் இதில் மத்திய அரசால் குறுக்கீடு செய்ய முடியாது என வழக்கறிஞர் சங்கரன் தெரிவித்துள்ளார்.
ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்கு வந்து entry twenty five list three அப்படிங்கிற ஒரு இதில் கன்கரண்ட் பவர் ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்கு இருக்குது. ஸ்டேட் கவர்மெண்ட்டும் சட்டம் இயற்றலாம். ஆனால் அந்த சட்டம் வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் ஆக்டுக்கு முரண்பாடாக இருக்கக்கூடாது. அப்படி முரண்பாடாக இருக்கும் பட்சத்தில் அந்த முரண்பாட்டை களைவதற்கு சென்ட்ரல் கவர்மெண்ட் ஒப்புதலோட பிரசிடென்ட் அசன்ட் அவங்க வாங்கிட்டாங்கன்னா தென் அது வந்து பார்லிமெண்ட்ரி ஆக்டுக்குரிய முழு வடிவமும் அது கிடைக்கும், அது என்ஃபோர்ஸ் பண்ணலாம். அதன் அடிப்படையில் அது மாதிரி பிரசிடென்ட் அசன்ட் வாங்கினதுக்கப்புறம் நீதிமன்றத்தில் அதை சேலஞ்ச் பண்ணாலும் நிச்சயமாக நீதிமன்றம் இந்த மாதிரி சட்ட வடிவுக்கு குறுக்கீடு செய்யாது.
இதேபோல் நீட் தேர்வுக்கு எதிரான இந்த சட்ட முன்வடிவுக்கு சட்ட வல்லுநர்கள் பலர் வரவேற்பு தெரிவித்துள்ளனர்.